சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
உயிர் தெழுந்தவரும் இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறவரும் என்னென்றைக்கும் உயிரோடு இருக்கிறவருமா இருக்கிறவரும் நம்முடைய உணர்வுகளை புரிந்து நமக்கு உதவி செய்வதற்கு எப்பொழுதும் காத்து கொண்டிருக்கிறோமா இருக்கிற இயேசு ராஜாவின் நாமத்தில் உங்களுடைய பலவீனங்களே பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு உதவி செய்கிறவராக இருக்கிறார் என்று சொல்லி நமக்கு தந்த பரிசுத்த ஆவியானுடைய பிரசன்னத்தின் வாழ்த்துக்களை உங்களுக்கு கூறி, நீங்கள் இந்த நாட்களிலே ஆவியானவர் மூலமாக வருகிற பலப்படுத்தப்படுதலை, தேற்றப்படுதலை, உயிர்ப்பிக்கப்படுதலை, உற்சாகமூட்டப்படுதலை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி இந்த சத்தியத்தை உங்களுக்குள்ளே கொண்டு வருகிறோம். விடுதலின் சத்தியத்திலே தெய்வீகமில்லாத, தேவன் விரும்பாத, தேவன் எதிர்பார்க்காத நொறுக்கப்பட்ட உடைக்கப்பட்ட பகுதிகளுக்குள்ளே ஆவியானவரை கொண்டு இயேசு கிறிஸ்து செய்கிற ஊழியத்தை குறித்து உங்களோடு பேசி கொண்டு வருகிறோம். ஆவியானவர் தாமே உங்களோடு கூட தொடர்ந்து இடைப்பட்டு உங்களை பலப்படுத்துவாராக. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் வேளையில் உங்கள் வாழ்க்கையில் இப்படிப்பட்ட காரியம் இருக்கிறது என்றால் நிச்சயமாக வேறு எந்த விதமான தீர்வுக்குள்ளும் நான் போக வேண்டியதில்லை. இயேசு கிறிஸ்து கொடுக்கிற தீர்வு நிச்சயமாய் உண்டு, அது நிரந்தரமாய் உண்டு, முழுமையாக உண்டு என்பதை சொல்லி, ஒரு நபருக்குள்ளாக தெய்வீகமான இல்லாத நொறுக்கப்படுதல் மிதமிஞ்சி வெளிப்படுவதற்கான சில உதாரணங்களிலே ஒரு உதாரணம் சொன்னேன். ஒரு நல்ல நபரோடு பேசி கொண்டிருக்கிற பொழுது அவருக்குள்ளிருந்து வெளிப்படுகிற கோபத்தின் ஒரு தன்மை, ஒரு பக்கம், ஒரு பகுதி வெளிப்படுகிற காரியத்தை பார்க்கிற ஒரு அனுபவம். இப்போ ரெண்டாவதாக, ஒரு நல்ல வளர்ந்த முதிர்ச்சியான நபர் என்று சொல்லி நீங்கள் பார்த்த ஒரு நபரோடு நீங்கள் பேசி கொண்டிருக்கிறீங்க, அல்ல அவரோடு பழகி கொண்டிருக்கிற பொழுது திடீரென ஒரு குழந்தை தன்மை அல்லது அவருக்குள்ள இருக்கிற ஒரு குழந்தையின் ஒரு சுபாவமானது, குழந்தைத்தனமானது வெளிப்படுகிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அவர் இது வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மெச்சூரிட்டி இருக்குது. அவர் ஏதாவது காரணம் சொன்னாங்கன்னா ரொம்ப பெஸ்ட்டாக சிறப்பாக செய்யக்கூடிய அப்படிப்பட்ட தரமுள்ள ஒரு மனுஷன் வச்சுங்க. ஒரு வளர்ந்த ஒரு நபராக இருக்கிறார். அவரோட அனுபவங்களாக இருக்கலாம், அறிதலாக இருக்கலாம், அவர் முடிவு சொல்லுகிற காரியங்களாக எல்லாவற்றையும் நல்ல ஒரு விசேஷித்த திறமை உள்ள ஒரு மனுஷன். ஆனால் இப்போ அப்படி அவர்கிட்ட பேசியிருக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா அவருக்குள்ள வந்து குழந்தைத்தனம், ஒரு குழந்தை தன்மை, அது எங்கிருந்து அவருக்குள்ளேருந்து வந்தது என்பது அவருக்கும் தெரியாது, நமக்கும் புரியலை. இப்படி ஒரு நபருக்குள்ளேயோ அல்லது மற்றவங்க உங்களை குறித்து என்ன பேசிட்டு இருந்தாங்க, இவங்க நல்ல ஒரு முதிர்ச்சியான பக்குவமான நபருங்க, இப்போ நல்ல ஒரு வளர்ந்த நபருங்க அப்படின்னு சொல்லி நம்ம குறித்து ஒரு நல்ல ஒரு அடையாள பெயரோடு வச்சு பழகுறாங்க. திடீர்னு அவங்க பேசியிருக்கும் பொழுதே பார்த்தா நமக்குள்ள ஒரு குழந்தை தன்மை வெளிப்படுகிறது. சின்ன காரியமாக இருக்கும், ஒன்றுமே இல்லாத அதுக்கு ஓன உட்காந்து அழுதுட்டு இருப்போம், எதுவுமே இருந்திருக்காது. ஆனால் அதுக்கு உட்காந்து அப்படியே சின்ன பிள்ளைய போல் ஒரு மாதிரி அடம் பிடிச்சிட்டு இருப்போம், பிடிவாதம் பண்ணிட்டு இருப்போம், முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் உங்களுடைய அந்த முதிர்ச்சி அதெல்லாம் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இவங்களுக்குள்ள இருந்தால் இப்படி ஒரு குணாதிசயம் என்று சொல்லி நம்மளை பார்த்து மட்டும் சொல்கிறாங்க பாருங்களேன். அது எதனுடைய விளைவு தெரியுமா?
ஒரு தெய்வீகமில்லாத நொறுக்கப்படுதல் உள்ளே இருந்து முதிர்ச்சி அடைந்த வளர்ச்சி அடைந்த நபராக இருந்தால் கூட ஒரு குழந்தைத்தன்மை, குழந்தைத்தனமான காரியங்கள் உங்களுக்குள்ளே வெளிப்படுகிறது. உங்களுடைய பேச்சில் அல்லது நீங்கள் பிடிவாதமாக இருக்கிற காரியத்தில், நீங்கள் நடந்து கொள்கிற விதத்தில் அவங்களே பார்த்து ஆச்சரியப்பட்டு, என்னங்க உங்ககிட்ட போய் நாங்கள் இப்படி நினைக்கவே இல்லை, நீங்களா இப்படின்னு சொல்லி நம்மளை சொல்ல வைக்கிறாங்கன்னா அங்கே தான் ஆண்டவர் சொல்றார், இது ஒரு விடுதலை தேவைப்படுகிற, சுகம் தேவைப்படுகிற ஒரு பகுதி. அது உள்ளுக்குள்ளே எங்கேயோ இருந்து அது தன்னை வெளிப்படுத்துகிறது. அதை ஆவியானவர் நமக்கு வெளிப்படுத்துகிற அந்த ஊழியத்தை நமக்குள்ளே கொண்டு வருவதற்கு அவர் சித்தமுள்ளவராக இருக்கிறார் தான் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறேன். இதை நீங்கள் எதிர்பாருங்கள். பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள்ளாக இந்த பகுதியில் ஒரு ஊழியத்தை செய்து உங்களை சுகமாக்கி ஒரு வளர்ச்சிக்குள்ளே கொண்டு வருவதற்கும் உண்மையான அந்த வளர்ச்சியின் அடையாளத்தை எல்லா விதத்திலும் எல்லா நேரத்திலும் எல்லா இடத்திலும் வெளிப்படுத்துவதற்கும் உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். எங்களுக்கு வேண்டிய பாதையை காண்பிக்கிறவரே, உம்முடைய வார்த்தையின் வெளிச்சத்தை, உம்முடைய அபிஷேகத்தின் பிரசன்னத்தை, உம்முடைய வல்லமையை எங்கள் வாழ்க்கையில் அனுபவிக்க வைக்கிறதுக்கென்று எங்களை தேர்ந்தெடுத்தவரே, எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் தெய்வீகமற்ற விதத்தில் நொறுக்கப்பட்டு கிடக்கிற பகுதிகளை நாங்கள் அடையாளம் கண்டு அதை அப்படியே நாங்கள் இன்னும் வைத்துக்கொண்டு இதுதான் எங்களுடைய வாழ்க்கை, இப்படித்தான் நாங்கள் இருக்க போறோம்னு சொல்லி இல்லாமல் ஆண்டவர் கொடுக்கிற சுகத்தை, விடுதலையை, ஆசீர்வாதத்தை அனுபவிக்க உதவி செய்திடலும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல தகப்பனே, ஆமென். God bless you.